வணக்க நண்பர்களே, மீண்டும் வெற்றிலை பாக்கு போடும் பழக்கத்தை ஆரம்பியுங்கள். அனைவருக்கும் சொல்லுங்கள். மலட்டுத்தன்மை அறவே இல்லை, கேன்சர் இல்லை, சக்கரை வியாதி இல்லை, இதய நோய்கள் இல்லை. வெற்றிலை பாக்கு போடுவதை கெட்ட பழக்கமாகவும் சாராயம் குடிப்பதை சாதாரண பழக்கமாகவும் மாற்றிய குடிகாரர்களின் கூடாரமாய் ஆண்மையிழந்து இயலாதவர்களாய் தமிழ் சமூகத்தின் இன்றைய இளைஞர்கள். தமிழ் கலாச்சாரத்தில் மிக முக்கிய பங்கு வகிப்பது தாம்பூலம் எனப்படும் வெற்றிலை பாக்கு. தமிழனின் பிறப்பு முதல் இறப்பு வரை உள்ள அனைத்து சடங்கு சம்பிரதாயங்களிலும் தவறாமல் இடம்பெறும் ஒரு பொருள் வெற்றிலை பாக்கு. வெறும் வெற்றிலை பாக்கு மட்டுமே மாற்றி ஒரு திருமணத்தையே நிச்சயம் செய்து விடுவான் தமிழன். வெற்றிலை பாக்கு போட்டு வளர்ந்த தாத்தா பாட்டி காலத்தில் கேன்சர் இல்லை, சக்கரை வியாதி இல்லை, இதய நோய்கள் இல்லை, முக்கியமாக மலட்டுத்தன்மை அறவே இல்லை. ஆக வெற்றிலை பாக்கு என்பது பல நோய்களை தீர்க்கும் ஒரு அருமருந்து என்பது தமிழ் இனத்துக்கு தெரிந்திருந்ததால் தான் அதற்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றான் தமிழன். கலாச்சார சீரழிவும் அந்நிய மோகமும் சேர்ந்து தாம்பூலத்தை கெட்ட பழக்கமாக சித்தரித்து நம் இனத்தை நோயாளிகளாய் அலையவிட்டிருக்கின்றது. வெத்திலையின் மகத்துவத்தை தமிழனை மறக்கடிக்க செய்து தம்பதிகளை ஃபெர்டிலிட்டி சென்டர் கருத்தரிப்பு மையங்களை நோக்கி படையெடுக்க வைத்திருக்கின்றது. வாயில் கேன்சர் வந்துவிடும், பல்லு கரை போகவே போகாது, டேய் இன்னும் பழைய ஆள் மாதிரி வெத்தலையை போட்டுக்கிட்டு என சொல்லி சொல்லியே வெற்றிலை பாக்கு போடும் பழக்கம் நம்மிடம் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறைக்கப்பட்டு விட்டது. வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு, அதிலும் கல் சுண்ணாம்பு, முத்து சிற்பி சுண்ணாம்பு என வித்தியாசம் காட்டி, அது மட்டுமா ஏலக்காய், கிராம்பு, சாதிக்காய் என வாசனை பொருட்கள் கலந்து வாயில் இட்டு சுவைத்து முதலில் ஊறும் நீரும் இரண்டாவது ஊறும் நீரையும் துப்பிவிட வேண்டும் என்றும் மூன்றாவதாய் ஊறும் நீரை அமிர்தம் என தாம்பூலம் இட்ட வழிமுறைகள் சொன்ன சித்த மருத்துவம் இருந்த ஊரில் தாம்பூலமா அப்படின்னா என கேட்கும் அடுத்த தலைமுறை வந்துவிட்டது. பெருகி வரும் ஆண் மலட்டுத்தன்மை, குறிப்பாக விந்தணு உற்பத்தி மற்றும் அதன் மாடிலிட்டி குறைதல் இவற்றுக்கு தாம்பூலம் மிக சிறந்த மருந்து. வெற்றிலையில் உள்ள ஹைட்ராக்சி கெவிகோல் எனும் பேனல் காம்பவுண்ட் ஆனது ஆண்களின் புரோஸ்டேட்டை வலுப்படுத்துகின்றது. மேலும் புரோஸ்டேட் புற்று நோய் வராமல் தடுக்கும் ஆற்றல் கொண்டது. விதைப்பையில் உற்பத்தியாகும் விந்தணுவிற்கு புரோஸ்டேட்டில் இருந்து சுரக்கும் நீரில் உள்ள ஜிங்க் மூலம்தான் உயிரே கிடைக்கின்றது. அதாவது மாடுலிட்டி உண்டாகின்றது. ஐவிஎஃப் நிகழ்வில் விந்தின் கெப்பாசிட்டேஷன் நிகழ்வும் முக்கியம். அந்த கெப்பாசிட்டேஷன் நடக்க புரோஸ்டேட் சுரப்பு ரொம்ப முக்கியம். இதையெல்லாம் தெரிந்ததால் தானோ என்னவோ காதல் மனைவி ஊட்டிவிடும் தாம்பூலத்தை சிலாகித்து பேசியிருக்கிறார்கள் போல.
மலச்சிக்கலா? தாம்பூலத்துடன் கொஞ்சம் அதிகம் பாக்கை சேர். வாய் நாற்றமா? லவங்கத்தை சேர். வீரியம் வேண்டுமா? சாதிக்காய் சேர் என சொன்ன தமிழ் சமூகம் இன்று இன்ஃபெர்டிலிட்டி சென்டர்களில் முடங்கி கிடக்கின்றது. அடுத்த தலைமுறைக்கு இனியாவது தாம்பூலத்தின் மகத்துவத்தை எடுத்துரைப்போம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.